Wayanad அருகே ஏற்பட்ட நிலச்சரிவுல சிக்கி 19 பேர் தற்பொழுது வரை உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என சொல்லப்படுகிறது. வயநாட்டுல கடும் மண் சரிவு ஏற்பட்டுள்ள இந்த நிலையில தான் 500க்கும் மேற்பட்ட வீடுகள் அங்கு சேதமடைந்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. கேரள மாநிலம் வயநாட்டில் உள்ள சூரல்மாலா பகுதியில கனமழை பெய்து வருகிறது. இந்த சூழ்நிலையில வைத்திரி, வெள்ளிரிமாலா, மெம்படி ஆகிய பஞ்சாயத்துகள்ல நீரிடி விழுந்ததால் பெரிய அளவுல அங்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமா நள்ளிரவு 2 மணி அளவுல திடீர் நிலச்சரிவு அங்கு ஏற்பட்டிருக்கு. அடுத்தடுத்து 2 நிலச்சரிவுகள் ஏற்பட்டதால் பொதுமக்கள் பெரும் அதிர்ச்சிக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இந்த சம்பவங்கள்ல 500க்கும் மேற்பட்ட வீடுகள் சிக்கி இருக்கிறது. இது மட்டுமல்ல, அங்கு 1000த்திற்கும் மேற்பட்டோரை தேடும் பணிகளானது நடைபெற்று வருகிறது. அந்த பகுதியில் உள்ள சாலைகள், பாலங்கள் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டிருக்கு. குறிப்பா முண்டகை பாலம் சேதமடைந்துள்ளதால் மெம்படி ஆகிய பகுதிகளில் தனிமைப்படுத்தப்பட்டு இருக்கிறது. இதனால் மீட்பு பணிகள்ல ஒரு தாமதமுமே ஏற்பட்டிருக்கு. வெள்ளப்பெருக்குல ஏராளமான வாகனங்களும் அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. தற்போது தீயணைப்பு துறையினர், பேரிடர் மீட்பு படையினர் நிலச்சரிவுல சிக்கி உள்ளவர்களை மீட்கும் பணியில ஈடுபட்டிருக்கிறார்கள். அங்கு மழை தொடர்ந்து பெய்து வருவதால் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள பகுதிக்கு சென்றடைவதில் சிக்கல் நிலவி வருகிறது. குறிப்பா அந்த பகுதியில ஏராளமான மரங்கள் சாய்ந்து கிடக்கிறது. ஆங்காங்கே மண் சரிந்து காணப்படுகிறது. மின்சாரமும் துண்டிக்கப்பட்டுள்ளதால் அதிகாலை வரை அங்கு ஒரு சிரமம் நீடித்தது என்றே சொல்லலாம். தற்போது புல்டோசர்கள் மூலம் சரிந்து கிடக்கும் மண்ணை அகற்றும் பணிகளானது நடைபெற்று வருகிறது. சமீபத்தில் கிடைத்த தகவலின்படி 3 பேரினுடைய உடல்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. 14 பேர் காயங்களுடன் மீட்கப்பட்டு அருகில் உள்ள மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னுமே பலர் நிலச்சரிவுல சிக்கி இருப்பதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. இது குறித்து அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கையில நள்ளிரவு 1 மணி அளவுல மெம்படி பகுதியில தான் முதலில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இதன் பிறகு அதிகாலை 4 மணி அளவுல சூரல்மாலா பகுதியில இரண்டாவது நிலச்சரிவுமே அங்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த கோர சம்பவத்தை அடுத்து கேரளா மாநில அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்திருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல்துறை தலைவர் உள்ளிட்டோருமே சென்றிருக்கிறார்கள். மேலும் முண்டகை பகுதிக்கு செல்ல முடியாமல் பாலம் சேதமடைந்துள்ளதால் ராணுவத்தின் உதவியை நாட உள்ளதாகவும் அங்கு தெரிவிக்கப்பட்டிருக்கு. சூரல்மாலாவில் ஏற்பட்டுள்ள நிலச்சரிவு கேரளாவை மட்டுமல்ல ஒட்டுமொத்த நாட்டையுமே அதிர்ச்சிக்கு ஆளாகி இருக்கிறது.
ଫଟୋ ପସନ୍ଦ ଚଢି ଯାଇছি ପୁରା ଥାର୍ଡ ଲାଇନଟା ଉପରେ ଚାଲୁଛି, ଥାର୍ଡ ଲାଇନରେ ସେ ବିଚ୍ରେ ଗୋଟେ ଇଏଟା ଥିଲା ନା।